Jaffna Gallery சொந்தங்களுக்கு இனிய காலை வணக்கம். இலங்கையில் நாளாந்தம் வெளியாகும் பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பேப்பர் நிகழ்ச்சி ஊடாக பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் நான்காம் தேதி ஏப்ரல் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். முதலில் உதயன் பத்திரிகையில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, உள்ளூராட்சி தேர்தல் தொடர்பில் நிராகரித்த மனுக்கள் மீதான வழக்குகள் இன்று தள்ளுபடி. உள்ளூராட்சி தேர்தலுக்காக சமர்ப்பிக்கப்பட்டு நிராகரிக்கப்பட்ட வேட்புமனுக்கள் தொடர்பில் மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட வழக்குகள் அனைத்தும் தள்ளுபடி செய்யப்படவே சாத்தியங்கள் உள்ளனவென சட்ட வல்லுநர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். உள்ளூராட்சி தேர்தலுக்காக சமர்ப்பிக்கப்பட்ட வேட்புமனுக்களில் தமிழ் மக்கள் கூட்டணி, தமிழ் தேசிய மக்கள் முன்னணி, சுயேட்சைகள் மற்றும் இலங்கை தமிழரசுக் கட்சி ஆகியவற்றின் பல வேட்புமனுக்கள் வடக்கு கிழக்கில் நிராகரிக்கப்பட்டிருந்தன. இதற்கெதிராக மேற்படி தரப்புகள் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தன. இந்த வழக்குகள் மீதான விசாரணைகள் நேற்று தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட்டன. நேற்றைய நாள்கள் மற்றும் வழக்கின் செல் நெறிகளின் அடிப்படையிலேயே பெரும்பாலும் அனைத்து வழக்குகளும் தள்ளுபடி செய்ய சாத்தியங்கள் உள்ளதாக சட்ட வல்லுநர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். தென்னிலங்கையில் நிராகரிக்கப்பட்ட வேட்புமனு ஒன்று தொடர்பில் நேற்று முன்தினம் இடம்பெற்ற விசாரணையின் போது ஒருவருடைய பிறப்பின் போது மருத்துவமனையில் வழங்கப்பட்ட பிறப்பு சான்றிதழை ஆதாரமாக ஏற்க மறுத்திருந்தால் அவற்றை உரிய ஆதாரமாக ஏற்றுக்கொள்ளலாம் என்று நீதிமன்றம் அறிவுறுத்தியிருந்தது. இதனால் வடக்கு கிழக்கில் நிராகரிக்கப்பட்ட ஏராளமான வேட்புமனுக்கள் தொடர்பில் பெரும் எதிர்பார்ப்பு ஏற்பட்டிருந்தது. இவ்வாறான பின்னணியிலேயே வழக்கின் தீர்ப்பு இன்று வெளிவரவுள்ளது. இந்த வழக்குகளில் இலங்கை தமிழரசுக் கட்சியின் சார்பில் நிசாம் காரியப்பர், தமிழ் மக்கள் கூட்டணியின் சார்பில் ஜெஃப்ரி அழகரத்தினம், தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் சார்பில் சிரேஷ்ட சட்டத்தரணி கலாநிதி குருபரன் ஆகியோர் முன்னிலையாக இருந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, இலங்கை மீது நாற்பத்தி நாலு வீத வரி அமெரிக்கா அறிவிப்பு. இலங்கையில் இருந்து அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யப்படும் பொருள்களுக்கு நாற்பத்தி நாலு வீத வரியை விதிப்பதாக அமெரிக்கா அறிவித்துள்ளது. அமெரிக்காவின் வரி விதிப்பு கொள்கையை அதிபர் ட்ரம்ப் மறுபரிசீலனைக்கு உட்படுத்தியுள்ளார். இதனால் உலக நாடுகள் அனைத்துக்கும் அவர் புதிய வரி விதிப்பை அறிவித்து வரும் நிலையிலேயே இலங்கைக்கு நாற்பத்தி நாலு வீத வரிகள் விதிக்கப்பட்டுள்ளன. இந்த வரி விதிப்பை இல்லாமல் செய்வதற்கு அமெரிக்காவுடன் பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக பல்வேறு நடவடிக்கைகளை இலங்கை அரசாங்கம் மேற்கொண்டுள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, அமெரிக்காவின் வரி ஆராய தனிக்குழு ஜனாதிபதி அனுர நடவடிக்கை. அமெரிக்காவால் இலங்கைக்கு எதிராக விதிக்கப்பட்டுள்ள பரஸ்பர வரிகள் தொடர்பில் ஆராய்வதற்கும் அந்த பிரச்சனைகள் தொடர்பில் காத்திரமான நடவடிக்கைகளை எடுப்பதற்கும் ஜனாதிபதி அன்ரோவால் தனி குழு ஒன்று அமைக்கப்பட்டுள்ளது. நிதியமைச்சின் செயலாளர், மத்திய வங்கியின் ஆளுநர், இலங்கை முதலீட்டுச் சபையின் தலைவர், இலங்கை ஏற்றுமதி அபிவிருத்தி சபையின் தலைவர், வெளிவிவகார அமைச்சின் பொருளாதார விவகாரங்களுக்கான பணிப்பாளர் நாயகம், ஜனாதிபதியின் சிரேஷ்ட பொருளாதார ஆலோசகர், இலங்கை வர்த்தக சபையின் பிரதான பொருளாதார கொள்கை ஆலோசகர்கள் ஆகியோர் இந்த குழுவில் அங்கத்துவம் வகிக்கின்றனர் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, தையிட்டி திஸ்ஸவிகாரை அரசின் நடவடிக்கையில் ஏமாற்றம்தான் எஞ்சியது, காணிகளை இழந்தோர் காட்டம். தையிட்டி திஸ்ஸவிகாரை பிரச்சினைக்கு தீர்வை தருவதாக கூறி அரசாங்கத்தாலும் தேசிய ஒருமைப்பாடு மற்றும் நல்லிணக்கத்துக்கான சபையாலும் நேற்று ஏற்பாடு செய்யப்பட்ட கலந்துரையாடலில் ஏமாற்றமே மிஞ்சியது என்று காணிகளை இழந்த உறவினர்கள் தெரிவித்துள்ளனர். தையிட்டி திஸ்ஸவிகாரை ஆக்கிரமித்து அமைக்கப்பட்டுள்ள காணிகளின் உரிமையாளர்கள், சர்வமத தலைவர்கள், சிவில் அமைப்புகள் ஆகிய தரப்பினரை ஒன்றிணைத்து ஆரியகுளம் நாகவிகாரையில் இந்த கலந்துரையாடல் நடத்தப்பட்டிருந்தது. இந்த கலந்துரையாடலில் கலந்து கொண்ட காணிகளின் உரிமையாளர்கள் ஊடகங்களிடம் தெரிவித்துள்ளதாவது, தையிட்டி திஸ்ஸவிகாரை பொதுமக்களின் காணிகளை ஆக்கிரமித்தே அமைக்கப்பட்டுள்ளது. இதை அமைச்சர்களும் அரசாங்கத்தின் முக்கியஸ்தர்களும் பகிரங்கமாக ஏற்றுக்கொண்டிருந்தனர். ஆதலால் எமக்கு விரைவில் நல்லதொரு தீர்ப்பை தருவதாகவும் அவர்கள் கூறியிருந்தனர். இது தொடர்பிலேயே இன்று இங்கு இந்த கலந்துரையாடல் நடத்தப்பட்டிருந்தது. நீதியமைச்சரும் இந்த கலந்துரையாடலில் பங்கேற்றிருந்தார். நமக்கு நீதியமைச்சர் மூலம் நல்லதொரு தீர்வு வழங்கப்படும் என்று கூறினார்கள். ஆனால் வெறும் பதினைந்து நிமிடங்களில் நீதியமைச்சர் உரையாற்றிவிட்டு புறப்பட்டு விட்டார். தேர்தல் காலம் என்பதால் இந்த விடயம் தொடர்பில் விரிவாக கலந்துரையாட முடியாது என்றவாறாக கூறியிருந்தனர். அப்படியெனில் தேர்தல் காலம் என்று தெரிந்தும் இந்த கலந்துரையாடல் ஏன் ஒழுங்கமைக்கப்பட்டது என்ற கேள்வி எழுகின்றது. உண்மையில் எங்களுக்கு உரையாற்றுவதற்குரிய வாய்ப்புகள் கூட மறுக்கப்பட்டன. மிகவும் சிரமப்பட்டே எமது கருத்துக்களை முன்வைக்க வேண்டியிருந்தது. இந்த கலந்துரையாடல்களில் ஏமாற்றம்தான் எஞ்சியுள்ளது. ஆனால் எமது காணிகள் எமக்கு தேவை என்பதால் வாக்குறுதி வழங்கும் அனைவரையும் நம்புவதை தவிர எமக்கு வேறு வழிகளும் இல்லை என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, தீர்வு தருவதாக வந்து தெரித்தோடிய அமைச்சர். தையிட்டி திஸ்ஸ விகாரை தொடர்பில் ஏற்பட்டிருக்கும் முறைப்பாடுகளுக்கு தீர்வை தருவதாக கூறி நேற்று ஏற்பாடு செய்யப்பட்ட நிகழ்வில் கலந்து கொண்ட நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார வெறும் வெறும் பத்து நிமிடங்கள் வரையே கலந்துரையாடலில் பங்கேற்றுவிட்டு பின்கதவால் ஓட்டமெடுத்துள்ளார். கூட்டத்திலிருந்து முதலாவது ஆளாக வெளியேறிய நீதியமைச்சரிடம் ஊடகவியலாளர் கருத்துக்களை கேட்பதற்கு முற்பட்டுள்ளனர். எனினும் அவர் ஊடகங்களை எதிர்கொள்வதை புறக்கணித்துவிட்டு விரைந்து சென்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது.
முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, தீர்வு தர வந்தோர் காணி கேட்ட கதை குழப்பி அடித்தது பௌத்த அமைப்பு. தையிட்டி திஸ்ஸவிகாரை விவகாரத்தில் பாதிக்கப்பட்ட மக்களின் காணிகளுக்கு தீர்வு காண்பதற்காக இடம்பெற்ற கலந்துரையாடலில் சிங்கள மக்களுக்கு காணி கேட்ட சம்பவம் இடம்பெற்றுள்ளது. நாகவிகாரையில் நேற்று மாலை இடம்பெற்ற இந்த கலந்துரையாடலில் பௌத்த அமைப்பைச் சேர்ந்த நால்வரும் கலந்து கொண்டனர். அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டுக்கு முன்னர் இங்கே சிங்கள மக்கள் வாழ்ந்தனர். சிங்கள மக்களுக்கு இங்கு காணிகள் இருந்துள்ளன. அவர்கள் மீண்டும் தற்போது வடக்கில் வாழ கேட்கின்றனர். தமிழர்கள் தெற்கில் வாழ்ந்தால் ஏன் சிங்கள மக்கள் யாழ்ப்பாணத்தில் வாழ முடியாது என்று கேள்வி எழுப்பினார்கள். இதற்கு தமிழர்கள் தெற்கிலும் வாழலாம், சிங்களவர்கள் யாழ்ப்பாணத்திலும் வாழலாம். ஆனால் நாங்கள் உங்கள் வீடுகளுக்கும் நீங்கள் எங்கள் வீடுகளுக்குள்ளும் வாழ முடியாது. திஸ்ஸ விகார விவகாரம் அவ்வாறான ஒன்றுதான். எனவே விடயத்தை திரிவுபடுத்த வேண்டாம் என்று திஸ்ஸ விகாரைக்காக காணிகளை இழந்தவர்கள் பதிலடி கொடுத்துள்ளனர். இதன் பின்னர் திஸ்ஸ விகாரை பகுதியில் தமக்கு காணிகள் உள்ளன என்றும் வேண்டுமானால் நீதிமன்றத்தில் வழக்கு தொடருமாறும் அந்த சிங்கள அமைப்பு தர்க்கம் புரிந்துள்ளது. அந்த அமைப்பினரை நேற்றைய கலந்துரையாடலை குழப்பி அடித்தனர் என்றும் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, நீதியமைச்சால் நேற்று பெறப்பட்டன ஆவணங்கள். திஸ்ஸ விகாரை அமைக்கப்பட்டுள்ள காணிகளின் உரிமையாளர்களிடமிருந்து நீதியமைச்சால் நேற்று ஆவணங்கள் பெறப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தையிட்டி திஸ்ஸ விகாரை விடயத்தில் இதுவரை பல்வேறு பேச்சுவார்த்தைகள் மற்றும் கலந்துரையாடல்கள் இடம்பெற்றிருந்தாலும் காணி உரிமையாளர்களிடமிருந்து ஆவணங்கள் இதுவரை பெறப்பட்டதில்லை. இவ்வாறு இருக்கையில் நேற்றைய தினம் உரிய ஆவணங்களை நீதியமைச்சின் அதிகாரிகள் பெற்றுச் சென்றுள்ளனர். அதுபோல் திஸ்ஸ விகாரை நிர்வாகத்திடம் இருந்தும் ஆவணங்கள் பெறப்பட்டன. அவற்றின் உண்மைத்தன்மை தொடர்பிலும் அவை மீதான அடுத்த கட்ட நகர்வுகள் தொடர்பிலும் விரைவில் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, திஸ்ஸ விகாரை விவகாரம் தொடர்புடைய திணைக்களங்களுக்கு அழைப்பில்லாமல் கலந்துரையாடல், மாவட்ட செயலரும் அழைக்கப்படவில்லை. யாழ்ப்பாணம் தையிட்டி திஸ்ஸ விகாரை விடயத்தில் நேற்று இடம்பெற்ற கலந்துரையாடல்களுக்கு தொடர்புடைய திணைக்களங்கள் எவற்றுக்கும் அழைப்பு விடுக்கப்படவில்லை என்று தெரிய வருகின்றது. குறித்த விகாரை தொடர்பான தகவல்களை பெறுவதற்கு தீர்மானங்களை மேற்கொள்வதற்கும் திணைக்கள பிரதானிகளின் பிரசன்னம் பொருத்தமானதாக இருந்தாலும் திணைக்களங்கள் எவையும் அழைக்கப்படாமல் இன்னும் சில திணைக்களங்களுக்கு தெரியாமலும் தான் இந்த கலந்துரையாடல் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இதேவேளை குறைந்தபட்சம் மாவட்ட செயலரையும் கூட அழைக்காமலேயே இந்த கலந்துரையாடல் நடைபெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, பதிமூன்றை தருவதற்காக வரவில்லை மோடி, அமைச்சர் சந்திரசேகர் தெரிவிப்பு. பிரதமர் மோடியின் வருகை பதிமூன்றாவது திருத்தத்தை அடிப்படையாக கொண்டதல்ல என்று அமைச்சர் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, இந்திய பிரதமர் மோடி பல்வேறுபட்ட விடயங்கள் தொடர்பில் கலந்துரையாடுவதற்காகவே இலங்கைக்கு வருகின்றார். அவருடைய வருகை மீனவர்களின் பிரச்சனையை மையப்படுத்தியது அல்ல. அதே நேரம் பதிமூன்றாவது திருத்தத்தை அடிப்படையாக கொண்டதுமல்ல. ஆதலால் சில தரப்பினர் இந்த விடயங்களுக்காகவே பிரதமர் மோடி வருகின்றார் என்று கூறி சுய திருப்தி அடைந்து வருகின்றனர் என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை உதயன் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி வலம்புரி பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். வலம்புரி பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, கச்சத்தீவு பிரச்சனையை வைத்து தமிழகத்தில் வாக்கு வேட்டை, கடற்தொழில் அமைச்சர் சந்திரசேகர் தெரிவிப்பு. கச்சத்தீவு பிரச்சனையை வைத்து தமிழகத்தில் வாக்கு வேட்டை அரசியல் நடத்தப்பட்டு வருகின்றது. எது எப்படி இருந்தாலும் கச்சத்தீவு என்பது இலங்கைக்குரியதாகும் என கடற்தொழில், நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். பிரதமர் நரேந்திர மோடியின் இலங்கை விஜயம் மற்றும் கச்சத்தீவு பிரச்சனை என்பது தொடர்பில் ஜால்வில் ஜாலில் நேற்று ஊடகங்களிடம் கருத்து வெளியிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் தேர்தல் வருவதாக இருந்தால் அதனோடு சேர்த்து கச்சத்தீவு பிரச்சனையும் வந்துவிடும். அதேபோல தேர்தல் பிரசாரத்திலும் இது பேசுபொருளாக மாறும். கருணாநிதி, எம்ஜிஆர், ஜெயலலிதா காலங்களிலும் இது பற்றி பேசப்பட்டது. தற்போது முதல்வர் மு க ஸ்டாலினும் அவ்வழியை கையாண்டுள்ளார். ஆனால் கச்சத்தீவு இலங்கைக்கு சொந்தமானது என்பதை சர்வதேசம் கூட அங்கீகரித்துள்ளது எனவும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். எனவே தமிழகத்தில் தேர்தலுக்கு வேண்டுமானாலும் கச்சத்தீவு பிரச்சனையை வைத்து விளையாடலாம், அது இலங்கைக்குரியது என்பதே அரசாங்கத்தின் நிலைப்பாடாகும் என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, முதிர்ச்சியுடன் பேச்சுவார்த்தையை முன்னெடுத்துச் செல்லுங்கள், அமெரிக்க வரி விதிப்பு தொடர்பில் அரசுக்கு சஜித் ஆலோசனை. அமெரிக்காவின் வரி விதிப்பு தொடர்பில் முதிர்ச்சியுடன் பேச்சுவார்த்தையை முன்னெடுத்துச் செல்லுமாறு எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச அனுர அரசுக்கு ஆலோசனை வழங்கியுள்ளார். இலங்கையிலிருந்து ஏற்றுமதி செய்யப்படும் அனைத்து பொருட்களுக்கும் நாற்பத்தி நாலு வீத வரியை விதிக்க அமெரிக்க ஜனாதிபதி தீர்மானித்துள்ளார். இந்த புதிய வரிகள் நாளை முதல் அமுல்படுத்தப்படும் என்று சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்நிலையில் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச அமெரிக்கா விதித்த வரிகள் குறித்து தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். இலங்கை மீதான நாற்பத்தி நாலு வீத அமெரிக்க வரி என்பது வெறும் வர்த்தக பிரச்சினை மட்டுமல்ல, அது ஒரு விழிப்புணர்வுக்கான அழைப்பு என்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. மூன்றாம் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, இலங்கை பொருட்களுக்கு பாரிய வரி விதித்த ட்ரம்ப், கடும் தாக்கத்திற்கு உள்ளாகவுள்ள இலங்கை. இலங்கையில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு நாற்பத்தி நாலு சதவீத வரி விதிக்க அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தீர்மானித்துள்ளார். இது தொடர்பான வரியை அமெரிக்க ஜனாதிபதி நேற்று முன்தினம் அறிவித்துள்ள நிலையில் இந்த வரி நாளை முதல் அமுல்படுத்தப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
உலகெங்கிலும் அறுபதுக்கும் மேற்பட்ட நாடுகளுக்கான புதிய வரிப்பட்டியல் வெளியிடப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. அமெரிக்காவின் வர்த்தக ஏற்றத்தாழ்வை கட்டுப்படுத்துவதும் அமெரிக்க தொழில்களை ஊக்குவிப்பதுமே இந்த புதிய வரிகளை விதிப்பதன் நோக்கம் என்றும் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. அதே பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, மேர்வின் சில்வாவுக்கு மீண்டும் விளக்கமறியல். போலி ஆவணங்களை தயாரித்து அரசுக்கு சொந்தமான நிலத்தை தனியாருக்கு விற்றதாக கைது செய்யப்பட்ட முன்னாள் அமைச்சர் மேர்வின் சில்வா மீண்டும் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். முன்னாள் அமைச்சரும் மேலும் இருவரும் நேற்று காலை மகர நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட பின்னர் ஏப்ரல் ஒன்பதாம் தேதி வரை மீண்டும் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். இதற்கிடையில் வழக்கு விசாரணையின் போது சம்பவம் தொடர்பாக கைது செய்யப்படாமல் இருக்கும் முன்னாள் இராஜாங்க அமைச்சர் பிரசன்ன ரணவீர உட்பட மூன்று நபர்களின் சொத்துக்களை பறிமுதல் செய்யுமாறு குற்றப்புலனாய்வுத்துறை நீதிமன்றத்தை கோரியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதன்படி சிஐடியின் கோரிக்கையை பரிசீலிக்க நீதிமன்றம் ஏப்ரல் ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று திகதி நிர்ணயித்துள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. அதே பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, தபால் மூல வாக்களிப்பிற்காக ஏழு லட்சம் பேர் விண்ணப்பம். எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்காக சுமார் ஏழு லட்சம் தபால் மூல வாக்கு விண்ணப்பங்கள் கிடைத்துள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் தபால் மூலம் வாக்களிக்க தகுதியுள்ள நபர்களிடமிருந்து மார்ச் மூன்றாம் தேதி முதல் பதினேழாம் தேதி வரை விண்ணப்பங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டன. அத்துடன் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் பணிகளுக்கான அரசு அதிகாரிகள் குறித்த தகவல் கணக்கெடுப்பு இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. இவை விளம்பர பத்திரிகைகள் அமைந்த முக்கிய செய்திகள். இனி தினக்குரல் பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். தினக்குரல் பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, நாமலின் தேர்வு மோசடி விசாரணை ஆரம்பம். நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தனது வழக்கறிஞர் தகுதியை மோசடியாக பெற்றதாக கூறப்படும் குற்றச்சாட்டுகள் குறித்து விசாரணை தொடங்கியுள்ளதாக குற்றப்புலனாய்வுத்துறை இன்று கொழும்பு தலைமை நீதவான் நீதிமன்றத்திற்கு தெரிவித்துள்ளது. லஞ்சம் மற்றும் ஊழலுக்கு எதிரான குடிமக்கள் சக்தி அளித்த புகாரின் அடிப்படையில் இந்த விசாரணை தொடங்கப்பட்டது. இலங்கை சட்டக்கல்லூரி தேர்வுகளின் போது ராஜபக்சே மோசடி நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளாரா என்பது குறித்து விசாரணையில் கவனம் செலுத்தியுள்ளதாக சிஐடியின் சிறப்பு புலனாய்வு பிரிவு தெரிவித்துள்ளது. இந்த கூற்றுக்களை சரிபார்க்கும் முயற்சிகளின் ஒரு பகுதியாக புலனாய்வாளர்கள் நிறுவனத்தின் அதிகாரப்பூர்வ பதிவுகளை ஆய்வு செய்ய தொடங்கியுள்ளனர். சமர்ப்பிப்புகளை பரிசீலித்த பின்னர் கொழும்பு தலைமை நீதவான் தனுஜா லக்மாலி விசாரணையின் முன்னேற்ற அறிக்கையை நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்குமாறு குற்ற புலனாய்வு பிரிவினருக்கு உத்தரவிட்டார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, இந்திய பிரதமர் இன்று வருகை. ஜனாதிபதி அனுர குமார திசாநாயக்கவின் அழைப்பின் பேரில் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி மூன்று நாள் உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டு இன்று வெள்ளிக்கிழமை மாலை இலங்கைக்கு வரவுள்ளார். இவ்விஜயத்தின் போது இந்திய பிரதமருடன் இந்திய வெளிவிவகார அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் உட்பட உயர்மட்ட இந்திய குழுவும் வருகை தர உள்ளனர். இந்திய பிரதமருக்கான உத்தியோகபூர்வ வரவேற்பு நிகழ்வு நாளை சனிக்கிழமை காலை கொழும்பிலுள்ள சுதந்திர சதுக்கத்தில் நடைபெறவுள்ளது. இந்திய பிரதமர் நரேந்திர மோடி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுடன் இருதரப்பு பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட உள்ளதோடு இருதரப்பு பிரதிநிதிகளுக்கு இடையிலான சந்திப்பிலும் கலந்து கொள்ள திட்டமிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக இந்தியா இலங்கை நட்பு மறுபரிசீலனை, இலங்கை வருகை குறித்து மோடி தெரிவிப்பு. இலங்கைக்கு விஜயம் செய்யும் போது இலங்கையும் இந்தியாவும் பன்முகத்தன்மை கொண்ட இந்திய இலங்கை நட்பை மறுபரிசீலனை செய்யும் என்றும் ஒத்துழைப்புக்கான புதிய வழிகள் குறித்து விவாதிப்பார்கள் என்றும் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். இந்திய பயணம் கடந்த காலத்தின் அடித்தளங்களை வலுப்படுத்தும் என்றும் மக்கள் மற்றும் பரந்த பிராந்தியத்தின் நலனுக்காக நெருங்கிய உறவுகளை வலுப்படுத்த பங்களிக்கும் என்றும் பிரதமர் ஒரு அறிக்கையில் நம்பிக்கை தெரிவித்தார். நான் ஏப்ரல் நாலு தொடக்கம் ஆறு வரை இலங்கைக்கு இரண்டு நாள் விஜயம் மேற்கொள்வேன். கடந்த டிசம்பரில் ஜனாதிபதி திசாநாயக்காவின் இந்திய இந்தியாவிற்கு மிகவும் வெற்றிகரமான விஜயத்தை தொடர்ந்து இது நடைபெறுகின்றது. பயிரப்பட்ட எதிர்காலத்திற்கான கூட்டாண்மைகளை வளர்ப்பது என்ற கூட்டு தொலைநோக்கு பார்வையில் ஏற்பட்டுள்ள முன்னேற்றத்தை மதிப்பாய்வு செய்யவும் நமது பயிரப்பட்ட நோக்கங்களை அடைவதற்கான கூடுதல் வழிகாட்டுதலை வழங்கவும் எங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும். இந்த வருகைகள் கடந்த காலத்தின் அடித்தளங்களை உருவாக்கி நமது மக்கள் மற்றும் பரந்த பிராந்தியத்தின் நலனுக்காக எமது நெருங்கிய உறவுகளை வலுப்படுத்த பங்களிக்கும் என்று நான் நம்புகின்றேன் என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. ஆறாம் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்தியாக தமிழ் மக்கள் அனுபவிக்கும் துயரங்களுக்கு தேசிய மக்கள் சக்தி மட்டுமே தீர்வு வழங்கும். நீண்ட காலமாக தமிழ் மக்கள் அனுபவித்து வரும் துயரங்களுக்கு தேசிய மக்கள் சக்தி மட்டுமே தீர்வு வழங்கும் என தான் உறுதியாக நம்புவதாக யாழ்ப்பாண மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ரஜீவன் ஜெயச்சந்திரமூர்த்தி தெரிவித்துள்ளார். தேசிய மக்கள் சக்தியின் மக்கள் தொடர்பகத்தை நவாலியில் நேற்று முன்தினம் புதன்கிழமை திறந்து வைத்து உரையாற்றிய போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். ஒரு பயிரை விதையிட்டு வளர்த்து பின்னர் அது பூத்து காய்கனி தரும் வரை மக்கள் அந்த பயிரை பாதுகாத்து பலன் பெறுவர். அதேபோன்று தேசிய மக்கள் சக்தியின் கனிகளை பெறும் வரை மக்கள் ஆதரவு தர வேண்டும். இந்த முறையும் தேசிய மக்கள் சக்தியின் வேட்பாளர்களை ஆதரித்து கிராமங்களை எம்முடன் இணைத்து மேம்படுத்த வேண்டும் என அவர் தெரிவித்துள்ளார். மானிப்பாய் தொகுதி அமைப்பாளர் சுரேன் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் நவாலி பிரதேசபை வேட்பாளர்கள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது.
ஏழாம் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, பிரதமர் மோடியுடன் பேசவுள்ள விடயங்கள் தொடர்பில் தமிழ் கட்சிகள் முன்னரே தமக்குள் பேச வேண்டும். இந்திய பிரதமர் நரேந்திர மோடியுடன் விவாதிக்கப்பட வேண்டிய விடயங்கள் குறித்து பிற கட்சிகளின் அனைத்து பங்கேற்பாளர்களுடனும் முன்கூடியே பேசி பகிர்ந்து கொள்வதை உறுதி செய்ய வேண்டும். தமிழ் கட்சி தலைவர்களின் தனிப்பட்ட நிகழ்ச்சிகளை விட சமூகத்தின் பரந்த நலன்களில் கவனம் செலுத்துவதை நாம் உறுதி செய்ய வேண்டும் என இலங்கை வாழ் தமிழர் நல விரும்பிகள் அமைப்பைச் சேர்ந்த ராஜ் சிவநாதன் தமிழரசுக் கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் எம் ஏ சுமந்திரனை கடிதம் மூலம் கோரியுள்ளார். இது தொடர்பில் அவுஸ்திரேலியாவில் இருந்து அவர் அனுப்பியுள்ள கடிதத்தில் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது, இந்திய பிரதமர் நரேந்திர மோடியுடனான தூதுக்குழு சந்திப்பில் நீங்கள் ஒரு பகுதியாக இருந்தால் விவாதிக்கப்பட வேண்டிய விடயங்கள் உங்கள் சொந்த கட்சிக்குள் மட்டுமல்ல, பிற கட்சிகளின் உறுப்பினர்களுடனும் முன்கூட்டியே அனைத்து பங்கேற்பாளர்களுடனும் பகிர்ந்து கொள்ளப்படுவதை உறுதி செய்யுமாறு நான் உங்களை அன்புடன் வேண்டிக் கொள்கின்றேன். தமிழ் கட்சி தலைவர்களால் நிர்ணயிக்கப்பட்ட சீரற்ற எதிர்பார்ப்புகள், குறிப்பாக தமிழ் சுயாட்சி தீர்வுகள் குறித்து தெளிவாகவும் உறுதியாகவும் தெரிவிக்கப்படாமை குறித்து இந்திய பிரதிநிதிகள் தொடர்ந்து அதிருப்தியை வெளிப்படுத்தியுள்ளனர். இந்த தெளிவின்மை நமது மக்களின் சுயநிர்ணய உரிமைக்கான முயற்சிகளை குறைமதிப்புக்கு உட்படுத்துகின்றது. எனவே வரவிருக்கும் இந்த கூட்டத்தின் போது அனைத்து தமிழ் பிரதிநிதிகளும் ஒன்றுபட்ட மற்றும் உறுதியான நிலைப்பாட்டை முன்வைக்க வேண்டியது அவசியம். கூட்டத்தின் ஒவ்வொரு நிமிடமும் தமிழ் மக்களின் நலன் மற்றும் வளர்ச்சிக்கு விலைமதிப்பற்ற நிமிடங்களாகும் என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக இந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. இவை தினக்குரல் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இன்று வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்த்தோம். தொடர்ந்தும் பத்திரிகை செய்திகளை அறிந்து கொள்ள பேப்பர் டைம் நிகழ்ச்சியோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.